நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேப்ப மரம். வேப்ப மரம் கத்தியாட்ட இலைகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து மகமாயிக்கு சமானமாக சொல்லுவாள். வீட்டிலலாம் குழந்தைகளுக்கெல்லாம் மகமாயி போட்டிருந்தால் கூட வாசலில் கிருமி நாசினியாக வைப்பா. இதோட காய் கொட்டைகள், வேப்பம்பழத்துலேருந்து வர கொட்டைகளை நீக்கி அதுலேருந்து ஆயில் எடுத்தால் வேப்பெண்ணெய் ரொம்ப சிறந்த கிருமி நாசினி. இந்த வேப்பம்பூவை எடுத்து உலர்த்தி வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய போது வாங்கி எடுத்து உணர்த்தி வச்சு அதை வேப்பம்பூ ரசம் பண்ணுவாள், வேப்பம்பூ பச்சடி பண்ணுவாள் வெல்லம் போட்டு. இதெல்லாம் அந்த காலத்து பழக்க வழக்கங்கள். வேம்பு வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினி. வயிற்று வலியெல்லாம் வர்றது பூச்சிக்கொல்லி. வேம்பெல்லாம் சுற்றினோன்னா வயிற்றுல இருக்கிற சிறு சிறு கெடுதல் தரக்கூடிய புழு பூச்சிகள் எல்லாமே கொல்லக்கூடிய பவர். அதுமாரி நிறையா சொல்லின்னு போகலாம். வயலுக்கு இது வந்து இயற்கையான உரம், பூச்சிக்கொல்லி, கிருமி நாசினியாக பயன்படுது. நம்ம அதை தொடர்ந்து பாராட்டி அதை போற்றி வளர்த்து நம்மளோட கலாச்சாரத்தை தொடர்ந்து பாதுகாக்கணும்னு எல்லோரும் பாதுகாக்கிறீர்கள், பாதுகாக்கணும்னு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. இது வந்து அவ்வளோ நல்லது. இந்த வேப்பிலையை நிறைய உருவி வேப்பிலையெல்லாம் வெட்டி கூட வயலில் போட்டு நிலத்தை உழும்போது உழுவா. அந்த கசப்பு இருந்ததுன்னா அந்த கெடுதல் தரும் பூச்சிகள்லாம் இருந்தால் அழிஞ்சு போயிடும். நன்மை தரும் பூச்சிகள் அழிக்காது, கெடுதல் தரும் பூச்சிகள்லாம் அழிஞ்சு போயிடும். அந்த வேப்பெண்ணெய், வேப்பங்கொட்டையிலேருந்து வேப்பெண்ணெயை எடுத்து அதை வந்து ஸ்ப்ரேயில் அடித்தோம்னா கிருமி நாசினி, எல்லா பூச்சிகளும் பயிரில் வராமல் பாதுகாக்கக்கூடிய மிகுந்த பவர் வாய்ந்தது. அப்பேற்பட்ட வேம்புவை நம்ம எப்போதும் கொண்டாடணும். வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிடணும், வேப்பம்பூ பச்சடி சாப்பிடணும். வேப்பங்குச்சியால் ஆலு வேலும் பல்லுக்கு உறுதின்னு சொல்லியிருக்கா. பல்லு கூட தேய்ப்பா, அவ்வளோ சுத்தம். அந்த கசப்பு வந்து ஈரல்லாம் பட்டுதுன்னா வியாதிகளை நீக்கக்கூடிய வல்லமை படைந்தது. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு அந்த காலத்தில் ஆலங்குச்சியாலையும் வேப்பங்குச்சியாலும் தான் பல்லு தேய்ப்பா. அப்பேற்பட்ட இதில் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த ஒரு பெரிய கிருமி நாசினின்னா அது வீட்டில் வாசலில் வச்சா ஒரு தடை கட்டின மாரி எந்த வித கிருமி நாசினிகளும் உள்ளே வராது. சில பேர் வீட்டு வாசலில் சொருகுவா அடிக்கடி, வெள்ளி செவ்வாயெல்லாம் கூட வாசலில் சும்மா சொருகி வைப்பா. அப்பேற்பட்ட அருமையான நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மரம் வேப்ப மரம், வேப்ப இலை. நன்றி. தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். உங்களோட ஆதரவு இன்னும் வேணும். Ramasamy from Kumbakonam. Thank you.